ஐயா, நான் ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக நான் இந்த ஆடியோ உங்களுக்கு நான் அனுப்புகிறேங்க ஐயா. அதாவது நான் இந்தியாவில் கோவிடில் இருக்கும்போது, இந்தியாவில் இருந்தாங்க ஐயா கோவிட் அப்போது. அப்போ தான் உங்கள் சேனல் நான் பார்க்க ஆரம்பித்தேன். நிறைய விஷயங்க உங்கள் சேனலை பார்த்தப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா. இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்றது. சாதாரணமாக தான் நான் பூஜை பண்ணுவேன், சாமி கும்பிடுவேன். ஆனால் நிறைய விஷயங்கள் உங்களோட சேனலை பார்த்து ஒவ்வொன்றும் நீங்கள் சொல்கிற மந்திரம் ஒவ்வொரு நாளுமே சஷ்டி ஆகட்டும் சதுர்த்தி ஆகட்டும் எல்லாமே அது அது அர்த்தம் தெரிஞ்சு நாங்கள் இப்போ பூஜை பண்ணுற மாதிரி ஒரு மனநிறைவோடு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ணுற மாதிரி இருக்குங்க ஐயா. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க ஐயா. அப்புறம் இப்போ இங்கே வந்தப்புறம் ஒரு வருஷம் ஆச்சு நான் இங்கே வந்து, உங்களுக்கே தெரியும். நான் கொஞ்சம் மாதமாக என்னால் ஆடியோ பார்க்க முடியல, கொஞ்சம் நிறைய பிரச்சனைங்க ஐயா. அதை தாண்டி இப்போ நான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி தான் உங்கள் ஆடியோஸை பார்க்க ஆரம்பித்தேன். நான் எல்லா பூஜையும் பண்ணாலும், அதாவது நீங்கள் உங்கள் சேனலை பார்த்து அதை அந்த திருப்தியாக நீங்கள் சொல்கிறத அதை ஃபாலோ பண்ணும்போது ஒரு திருப்தியாக இருக்குங்க ஐயா. நேற்று வரைக்கும் கூட எனக்கு பண்ணுவேனான்னு தெரியல. ஏன்னா ஒரு சில தடங்க, ஒரு சில இதால் என்னால் பண்ண முடியாமல் இருந்தது. ஆனால் உங்கள் சேனலை பார்த்தா அது ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க ஐயா, ஒரு எனர்ஜி வந்துடுதுங்க ஐயா. அது அந்த இதில் தான் நேற்று நான் உங்கள் பூஜை, அந்த பூஜையை நான் விநாயகர் சதுர்த்தி பூஜையை நான் பண்ணேன். எனக்கு ரொம்ப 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 சாட்டிஸ்ஃபைடுங்க ஐயா. ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குங்க ஐயா. நீங்கள் சொல்லி அதை ஒவ்வொன்றும் அந்த முறையாக பண்ணும்போது என்னவோ கடவுளே வந்து நம்மக்கிட்ட எல்லாமே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க ஐயா. நிறைய பூஜைங்க நான் வந்து பண்ண முடியாமல் இருக்க சூழ்நிலையை கூட என்னை பண்ண வச்சுருக்குங்க ஐயா. இப்போ கொஞ்ச நாளாக கடவுள் அது எல்லாமே உங்களுக்கு தாங்க ஐயா அந்த நன்றி. உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க ஐயா. ஐயா, நான் இப்போ என்னோடய ஃபோட்டோ ஒன்று, சாமி ஃபோட்டோ உங்ககிட்ட அனுப்பணும்னு ஷேர் பண்ணணும்னு தோணுதுங்க ஐயா. நான் உங்களுக்கு அனுப்புகிறேங்க ஐயா. ஐயா, இந்த வீடியோ உங்கள் கூட எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுங்க ஐயா. ஏன்னா இதுக்கு காரணமான எங்களோட குருவாய நீங்கள், உங்களுக்கு தான் இது எல்லாமே போய் சேரும்.
அதாவது பூ கூட எங்களுக்கு இங்கே கிடைக்காதுங்க ஐயா. கிடைக்கும்னா ரொம்ப கஷ்டம். இந்த வின்டர்லலாம் வந்து பூ வாங்கி ரொம்ப அதிகமான விலையை கொடுத்து தான் வாங்கணும், சாதாரண பூவே கூட. அதுவும் நம்ம பூ ஊர் பூவெல்லாம் இந்தியாவிலேருந்து தான் வந்து இங்கே விற்பாங்க. அதுவுமே விலை அதிகம். எல்லாமே ஒவ்வொரு பண்டிகைக்கும் தேவையான அந்தந்த சாமிக்கு தேவையான பூஜைக்கு என்ன திங்ஸ் தேவையோ எல்லாமே வந்து ரொம்ப விலை அதிகம் கொடுத்து தான் நாங்கள் வாங்குவோம். ஆனாலும் உங்கள் சேனலில் பார்த்து அதை ஒவ்வொன்றும் பண்ணணும், எல்லாமே வைக்கணும் அப்படின்றதுக்காக நான் வாங்கி வச்சு என்னால் முடிஞ்ச வரைக்கும் வச்சு பண்ணியிருக்கேங்க ஐயா. பார்த்துட்டு ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள் ஐயா, அதை நான் மாற்றிக்கணும்.